பல மாதங்கள் கழித்து கேரளாவில் நடந்த ஒரு ஷிப் ஆக்சிடெண்ட் நம்ம நாட்டையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. MSC ELSA த்ரீங்கிற லிபீரியா நாட்டை சேர்ந்த கப்பல் இந்த கடலில் மூழ்கினது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள இயற்கை சமநிலைக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கொச்சியிலேருந்து முப்பத்தெட்டு கடல் மைல் தொலைவில் மூழ்கின அந்த கப்பலில் மொத்தம் அறுநூற்றி நாற்பது கண்டெய்னர்ஸ் இருந்துச்சு. அதில் பதிமூணு டேஞ்சரஸான கெமிக்கல்ஸ் உள்ள கண்டெய்னர்ஸும் இருக்குது. கண்டெய்னர்ஸ்லாம் கடலில் முழுகுனதுனால நிறைய எண்ணெய் கசிவுகள் ஏற்பட்டிருக்கு. நிறைய கண்டெய்னர்கள் திருவனந்தபுரம் மற்றும் கொல்லம் ஆகிய பகுதிகளில் கரை ஒதுங்கியிருக்கு. இந்த கண்டெய்னர்ஸில் ஏகப்பட்ட ஆபத்தான கெமிக்கல் இருக்கிறதுனால மக்கள் யாரும் அதன் பக்கத்தில் போக வேணாம்னு அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. இந்தியன் நேவி இதோட சுத்திகரிப்பு பணியில் ரொம்பவே தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது மைல் சுற்றளவில் மீன் பிடிக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் கடல் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வோட அவசியத்தை நம்மளுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்துது. இந்த ஷிப் ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சுங்கிற என்கொயரி ரொம்பவே தீவிரமாக நடந்துகிட்ருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சரவணன்.